S A I A S academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹலோ எவ்ரிவன், என் பேர் கிருஷ்ணபிரியா. நான் வந்துட்டு இங்கே டூ தௌசண்ட் நைன்டீனில் ஜாயின் பண்ணேன். அப்புறமே நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நடுவில் கோவிட் வந்துடுச்சு, ஸோ ஸ்டாப் ஆகிடுச்சு. அகெயின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து என்னோடய ஸ்டடி ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ இருந்து ரெகுலராக டெஸ்ட்டு போட்டுட்ருந்தேன். மெயினாக என்னென்னா டெஸ்ட்டு போடணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம நம்மளோட ஸ்பீடப் ஆகும். நம்மளோட டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும் எப்படி இருந்தாலும். அப்புறம் டெய்லியுமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் டச் பண்ணிடணும். அட்லீஸ்ட் ஒன் ஹவர் ஆச்சு எந்தெந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் டச் பண்ணிடணும். அப்போ தான் அந்த சப்ஜெக்ட் மறக்காமல் இருக்கும். அப்புறம் மேக்ஸ் ப்ராக்டிஸ் டெய்லியுமே வேணும், ஒன் ஹவர் கம்பல்சரி. அதுதான் நம்மளுக்கு ஸ்கோரிங் பாயிண்ட்டே. பாலிட்டி மெயினாக படிக்கணும். I N M, unit eight, unit nine இதெல்லாமே நம்ம வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சயின்ஸு, ஜியாகிரஃபி அதெல்லாம் கொஞ்சம் சைடில் வச்சுக்கிட்டாலும் மெயினாக வந்துட்டு polity, I N M, unit eight, unit nine, history அது மட்டும் மெயினாக இருக்கணும். மேக்ஸ் கம்பல்சரி டெஸ்ட்டு போடணும். வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் போட்டுடணும். அதுக்கப்புறம் ரிவிஷன் வச்சுக்கணும். டெய்லி ரிவிஷன் வேணும், வீக்லி ஒன்ஸ் ரிவிஷன் வேணும், மந்த்லி ஒன்ஸ் ரிவிஷன் வேணும். நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு டெய்லியும் அதை நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அப்போ அவங்களுக்கு அதுதான் தெரியும், நம்ம என்னென்ன படிச்சிருக்கோம், இன்னும் என்னென்ன படிக்க வேண்டியது இருக்குதுன்னு அப்போ தான் தெரியும். இதை வந்துட்டு ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ ஒரு நாள் படிச்சுட்டு அடுத்த நாள் விட்டுறணும் அப்படின்லாம் கிடையாது. டெய்லியுமே இதை நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு எப்படி படித்தேன்னா வந்துட்டு ரைட்டிங் ப்ராக்டிஸும் வேணும். அதுக்கு டெய்லியும் வந்துட்டு இப்போ சிக்ஸ் மார்க் கொஸ்டின்னா த்ரீ மினிட்ஸ் டைமிங், அப்புறம் ஒரு டுவெல் மார்க் கொஸ்டின்னா சிக்ஸ் மினிட்ஸ், அந்த மாதிரி நீங்கள் டைமிங் வச்சு வச்சு டெஸ்ட் எழுதணும். ஸ்டாப் வாட்ச் யூஸ் பண்ணி நீங்கள் டைமர் ஆன் பண்ணி எழுதிட்டு அப்புறம் அந்த த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே சிக்ஸ் மினிட்ஸ்க்குள்ளே அந்த கொஸ்டினை முடிக்கணும். டெய்லி ஒன் ஹவர் எழுதி பார்க்கணும் மெயின்ஸ்க்கு. அப்புறம் ஹேண்ட் ரைட்டிங் பெட்டராக இருக்கணும். ஹேண்ட் ரைட்டிங்க்கு வந்துட்டு நீங்கள் டூ ரூல் நோட் வாங்கி கூட எழுதலாம். நான்லாம் டூ ரூல் நோட் வாங்கி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் ஹேண்ட் ரைட்டிங் பெட்டராகிறதுக்கு. அதுக்கப்புறம் உங்கள் ப்ரெ ப்ரெசன்டேஷன் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் எந்த ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும். அப்புறம் டேட்டாஸ் யூஸ் பண்ணணும். Datas means world water day அந்த மாதிரி, ஹியூமன் ரைட்ஸ் டே அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அப்புறம் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இருக்குல்ல, அதை வந்துட்டு கன்க்ளூஷனில் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தா தான் நமக்கு வந்துட்டு என்ரிச் பண்ண மாதிரி இருக்கும் நம்ம ஆன்சரை. அதில் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்டணும், நல்லா தெரிகிற மாதிரி அவங்களுக்கு. இந்த மாதிரி தான் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணணும். ரொம்ப அழகாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஹேண்ட் ரைட்டிங் அவங்களுக்கு புரியிற மாதிரி இருந்தால் போதும். பேப்பர் கம்ப்ளீட் பண்ணணும். எந்த ஒரு கொஸ்டின் எடுத்தாலும் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். இன்கம்ப்ளீட்டாக விட்டுட்டு விட்டுட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போகக்கூடாது. அவ்வளோதான், that's all. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தால் நீங்களும் ஆஃபீஸர் ஆகலாம்.
ப்ரிலிம்ஸ் இது உங்களோட ஃபஸ்ட் அட்டம்ப்டாப்பா?
நான் ப்ரிலிம்ஸ் படித்து இப்போ தான் சார் ஃபஸ்ட் அட்டம் போடுறேன். இதுக்கு முன்னாடி காலேஜ் படிக்கும்போது சும்மா போய் எழுதிட்டு வந்திருக்கேன்.
ம்.
படித்து இப்போ தான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் எனக்கு.
மெயின்ஸும் உங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்.
ஆ, mains first attempt.
இப்போ என்ன ரேங்க் செக்யூர் பண்ணியிருக்கீங்க?
ஓவரால் ரேங்க் வந்துட்டு two thousand seven fifty, communal rank வந்துட்டு டுவெண்ட்டி டூ.